அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை போது நம்ம எப்போதுமே ஆன்மீக பதிவு தானே பார்ப்போம். அந்த ஆன்மீக பதிவு என்னன்றத இந்த பதிவுல பார்த்துடலாமா? இப்பெல்லாம் இந்த காலத்துல எல்லாம் என்ன இப்ப பக்தினா என்ன அப்படின்னா, இருபது தேங்காய் உடைக்கிறது, அர்ச்சனை பண்றது, ஆராதனை காட்டுறது, கோயிலுக்கு ஏதாவது பண்றது, அந்த மாதிரி தான். அதுதான் பக்தி. ஏதாவது வேண்டுதல் பண்ணாதான் பக்தி, அந்த மாதிரி ஆயிப்போச்சு நிலைமை. ஆனா பக்தினா என்ன அப்படின்றத ஒரு நாயன்மாரை பூலோகத்துக்கு அனுப்பி அவர் வாழ்க்கை மூலமா பக்தினா எப்படி இருக்கணும்ன்றத அழகா சொல்லியிருப்பாரு நம்ம சிவபெருமான். அதாவது இவர் பேர் வந்து அமர்நீதி நாயனார்னு பேர். இவர் வந்து ரொம்ப சிவபக்தியில உள்ளவர், சிவபக்தியில திகைத்தவர். இவர் குடும்பமே சிவனுடைய அடிமை மாதிரி, சிவன் தான் எல்லாமே, நம்ம வாழ்க்கையே சிவன் தான் அப்படின்னு சிவத்தொண்டிலேயே தன்னுடைய வாழ்க்கையே போக்குனவங்க. இவங்க வந்து ஒரு நாள் வந்து சிவபெருமானை வந்து த தரிசிச்சுட்டு, அவங்க எப்பவுமே சிவ சித்தர்கள், சிவனடியார்கள்லாம் இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து தங்க இடம் கொடுத்து, அவங்களுக்கு கோமணம் கொடுத்து, அப்புறம் உடையெல்லாம் கொடுத்து அவங்கள தங்க வைப்பாங்க. இது வந்து அவங்களோட தொண்டா இருந்துச்சு, தலையாய தொண்டா இருந்துச்சு. அவர் நல்ல செழி செல்வ செழிப்புற்றவர் அமர்நீதி அடிகளார். ஆனா சிவன் மேல இருக்க பக்தி அவருக்கு அதிகம். என்ன ஆகுது அப்படின்னா, அங்க அதே மாதிரியே வந்து நிறைய சிவர்கள், சிவன் அடியார்கள் வந்து அவருடைய வீட்டுலதான் தங்குவாங்க. அவருக்கு நல்ல உபசரிப்பும் தருவாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சிவன் வந்து இதெல்லாம் பார்த்தோன்னே சிவனுக்கு சோதனை கொடுக்காம சிவன் ஏதாவது நல்லது பண்ணுவாரா? கிடையவே கிடையாது. அதனால இந்த அடியாருக்கும் ஒரு சோதனையை கொடுக்குறாரு. இவருடைய சிவபெருமான் வந்து ஒரு சிவனடியார் வேடத்துல வந்து அந்த அடியாருடைய வீட்டுக்கு வருவாரு. வந்த உடனே இவரு வாங்க வாங்கன்னு உபசரிச்சு எல்லா சிவனடியார்களுக்கும் கொடுக்குற மரியாதையை கொடுத்துட்டு அவருக்கு வந்து அதே மாதிரியே இருக்க இடம் கொடுப்பாரு, தங்குறதுக்கு உடை கொடுப்பாரு. இப்படி கொடுக்கும்போது, அப்பா நீ உடையெல்லாம் எனக்கு தர வேணாம், என்கிட்ட ரெண்டு கோமணம் இருக்கு, நான் போயிட்டு பக்கத்துல இருக்க குளத்துல குளிச்சுட்டு இந்த ஒரு கோமணத்தை கட்டிட்டு வரேன், இந்த இன்னொரு கோமணத்தை கையில கொடுத்துட்டு இந்த கோமணத்தை பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாரு. உடனே அமர்நீதி அடிகளாரும் ஒரு இடத்துல போய் வைக்கிறாரு. இவரும் குளிக்க போறாரு இந்த சிவனடியாரும். சிவனடியார் குளிக்க போனதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, அப்படியே போயிட்டு குளிச்சுட்டு கோமணத்தெல்லாம் கட்டிட்டு வரும்போது மழையில அந்த கோமணம் நனைஞ்சிருது. அதனால வந்துட்டு திரும்ப கேக்குறாரு, அப்பா கோமணம் வந்து என்னோடது மழையில நனைஞ்சிருச்சு, அதனால நான் கொடுத்த கோமணத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. உடனே இதை கேட்டு அவருக்கு வந்து போயிட்டு எடுக்க போவாரு அமர்நீதி அடியாருக்கு. அங்க பார்த்தா ஒரு திடீர் ஷாக்கு. என்ன அப்படின்னா, அவர் வச்ச இடத்துல கோமணம் இருக்காது. ஏன்னா அந்த சிவனோட கோமணம் சோதனை கொடுக்க போறாரு, சும்மா சும்மாவா சோதனை கொடுப்பாரு, கோமணத்தை காணாம போக வச்சுட்டாரு சிவன். உடனே இவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு, ஐயோ என்னடா அதுன்ட்டு. உடனே என்ன பண்றாரு, அந்த சிவனடியார்ட்ட போயிட்டு, ஐயா நீங்க கொடுத்த கோமணம் நான் வச்ச இடத்துல இல்லை, இந்தாங்க இந்த புது கோமணத்தை கொடுக்குறேன், இதை வேணா கட்டிக்கிறீங்களா அப்படின்னு பாவமா கேட்பாரு. உடனே அதுக்கு அந்த சிவனடியார், எப்படி ஓ ஓ சிவனடியாருக்கு தொண்டு செய்யறன்ற பேர்ல சிவனடியாருடைய கோமணத்தெல்லாம் திருடுற வேலையை பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருவாரு. உடனே அவருக்கு அழுக வர ஆரம்பிச்சிரும். ஐயா நான் என்ன பண்றதுன்னு தெரியல, என்னோட பொன் பொருள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தரேன், ஏதாவது ஒரு பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனே அந்த சிவனடியார் சொல்லுவாரு, உன்னோட பொண்ணு பொருள் வச்செல்லாம் நான் என்ன பண்ண போறேன், நானும் ஒரு துறவி, சிவனுக்காண்டி எனக்கு எல்லாத்தையும் அர்ப்பணிச்ச ஒருத்தன், உன்னோட பொன் பொருள்லாம் வேணாம், என்னோட இந்த கிழிஞ்ச கோமணத்துக்கு தராசுல வைப்பேன், அதுக்கு ஈடா ஏதாவது பொருள் தர முடிஞ்சா தா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு, அது அப்பெல்லாம் பெரிய பெரிய தராசா வச்சிருப்பாங்க, அந்த கிழிஞ்ச கோமணத்தை வைக்கிறாரு அந்த சிவனடியார். அவருடைய அத்தனை புது கோமணங்களையும் வைக்க ஆரம்பிக்கிறாரு. ஒன்னும் அந்த தராசு வந்து நேராகல. இன்னமும் அந்த சிவனடியார் கொடுத்த கோமணம் வந்து அப்படியே கீழேயே தான் இறங்கியிருக்கு. இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே இந்த அடியார் என்ன பண்றாரு, இன்னும் பொண்ணு பொருள் நகை எல்லாத்தையும் வைக்கிறாரு. ஆனா அந்த கிழிஞ்ச கோமணத்துக்கு எதுவுமே ஈடாகல. உடனே என்ன பண்றாரு, ஐயா எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, என்கிட்ட இருக்க பொன் பொருள் எல்லாத்தையும் உடை எல்லாத்தையும் வச்சுட்டேன், ஆனா அந்த தராசு நேராகல, இன்னும் இருக்கிறது நானே என் மனைவி என் குழந்தை மட்டும்தான், நாங்க மூணு பேரும் இந்த தராசுல ஏற நீ அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே சரி நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா அந்த கிழிஞ்ச கோமண தராசுக்கு ஈடா நீ ஏதாவது தரணும் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே இதை கேட்டு அமர்நீதி அடியாரும் சந்தோஷத்தோட தான் மனைவி தான் குழந்தை தான் நான் நான் அப்படின்னு அமர்நீதி அடிகளார் அவருடைய மனைவி அவருடைய குழந்தை மூணு பேரும் அந்த தராசுல நான் இதுவரைக்கும் உண்மையா சிவ தொண்டு செஞ்சிருக்கேன்னா இந்த தராசு நேராகட்டும்னு ஏறி நிற்பாங்க. தராசு நேராகும். அப்ப சி அந்த எவ்வளவோ பொன் பொருள் தங்கம் வெள்ளி எல்லாமே வச்சாங்க, ஆனா அந்த தராசு நேராகல. ஆனா சி அமர்நீதி அடியார் சிவன் மேல வச்சிருந்த அன்புனால அந்த தராசு நேரானுச்சு. அதனாலதாங்க சிவனுக்கு ஈடா இருக்கிற ஒரே ஒரு உணர்வு அப்படின்னா அது அன்புதான். அதனாலதான் முன்னோர்கள் அன்பே சிவம் அப்படின்னு பழமொழி சொன்னாங்க. அதனால நம்ம என்னென்னமோ கொடுக்குறோம், நம்ம நகை வாங்கி கொடுக்குறோம், கோயிலுக்கு எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லலை, ஆனா அன்போடு செஞ்சாதான் எதுவா இருந்தாலும் திருப்தி ஆகும். நம்ம கோயிலுக்கு போனாதான் நம்ம பக்தியானவங்க அப்படின்றது கிடையாது. உண்மையிலே மனசுல அன்பா இருந்தாலே அதுவே சிறந்த பக்தி அப்படின்னு அந்த அமர்நீதி நாயனார் மூலமா சிவன் நமக்கு உணர்த்தினாரு. ஆனா அதெல்லாம் யார் இப்ப கேட்கிறா? அதனால இந்த கதை மூலமா அதை தெரிஞ்சுக்கிட்டு என்னைக்குமே அன்போட சிவன்கிட்டயோ என்ன கடவுளா இருந்தாலும், எந்த சிவ கிறிஸ்துவ மத கடவுளா இருந்தாலும் இஸ்லாம் மத கடவுளா இருந்தாலும் அன்போட நம்ம இருக்க இருக்க கடவுள் எல்லா வளத்தையும் நமக்கு கொடுப்பாரு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஈஷா வீராஜ். ஊராட்சி ஒன்றிய இடைநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.